ஆர்கே நகர் ராஜாரா நிற்க போறியா இல்லையா, அவன் என் பையன் இருக்கான். எல்லாரும் நின்று இவனும் நின்றுட்டா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு யார் இருக்கா, இவனை அடுத்த ரவுண்டு பார்க்கலான்ட்டாங்க.
இப்போ இன்கேஸ் அவங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா MLA.
ஏங்க அப்போ இந்திரா காந்தி சாவு, எம்ஜிஆர் சாவுங்க, உதவாதெல்லாம் வந்துடும். நான் இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணுக்காக இருக்கேன். நான் எவ்வளோ பெரிய ஓட்டில் ஜெயிச்சிருப்பேன். அந்த வாய்ப்பு அப்போ போச்சு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
3-4 வயசு இருக்கும்போதே சிவாஜி படங்கள்லாம் அந்த டேக்ஸ் ஃப்ரீ படம்லாம் போடுவாங்க. அப்போவே ஸ்கூல் படிக்கும்போதே அதெல்லாம் பார்த்து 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 சிவாஜி உள்ளுக்குள்ளே வந்து அவரை மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது, அவரை மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கிறது. ஒரு சில படத்தில் பனியன் இல்லாமல் சட்டை போடுவார், உடம்பு தெரிகிற மாதிரி, அந்த மாதிரி சட்டை போடுறது.
ஆமாம்.
இப்படி நம்ம வாழ்க்கை போயிடுது. அதில் காலையில் எழுந்தால் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் வேலை, 7 மணிக்கு மேலே ஸ்கூலு, 4:15க்கு ஸ்கூல் விட்டாங்கன்னா 5 மணிக்கு வரணும், 5 to 8:30 மறுபடியும் வேலை. நான் எஸ்எல்சி வரைக்கும் பாஸ் பண்ணி பியூசி காலேஜ் வரைக்கும் போயிட்டேன். தேவராயா காலேஜில் பியூசியில் நேச்சுரல் ஃபிசிக்ஸ், சயின்ஸ், கெமிஸ்ட்ரி இதுதான் என்னோடய சப்ஜெக்ட். அடுத்து டாக்டர் போகணுன்ற ஐடியாவில்.
ஓ,
அந்த பொருளாதாரம் அப்பாட்ட இல்லை. மொத்த மேடை சிவாஜி முன்னாடி, அதுக்கு முன்னாடி எத்தனையோ மேடை பேசியிருந்தாலும் சரியான மேடை. 55 நிமிஷம் பேசி முடித்தோன்னே சிவாஜி கூப்பிட்டு சொல்லிட்டார், அடுத்து நான் தான், யாரும் இல்லைன்ட்டு. அவர் பேசி முடித்து அன்னைக்கு சாயந்தரமே அவர் வீட்டில் போய் காலடி எடுத்து வச்சேன். அதிலிருந்து
அதுலேருந்து தான் sivaji krishnamurthy.
பொறுத்து பொறுத்து காத்துட்டே இருந்தேன். இந்திரா காந்தி அம்மா இறங்கி ஜீப்பை விட்டு இறங்கி முன்னாடி நடந்தது. கருப்பை மூப்பனார் பின்னாடி போனார். ஒரு வேட்டி அவுத்துட்டார். மூப்பனார் வேட்டி அவுப்பு, சிவாஜி ரசிகர் ஆவேசம், இதுதான் செய்தி. அது நான் தான்.
போனார் அந்த டைம்ல பயங்கரமான அப்ப தலைவர்ல
ஆமாங்க. இது சொல்லி 4வது நாளே ஆர் வெங்கட்ராமன் சென்னைக்கு வர்றார். அப்போ கட்சி ஆஃபீஸுக்கு வரணும் இல்லை, காங்கிரஸ் வந்து வந்தானே ஆகணும். அப்போ எல்லாம் தரையில் உட்காந்துருக்கோம். அவர் இராணுவ மந்திரி பாதுகாப்பெல்லாம் வெளியே நிற்க வச்சுட்டு உள்ளே நிற்கிறார். அந்த அப்போல்லாம் வைக்கிங் அவாய் செப்பல்னு ஒரு செப்பல் ஒன்று வரும். அந்த செப்பலை தூக்கி அடிச்சுட்டேன்.
டிஃபென்ஸ் மினிஸ்டருங்க அவரு.
ஆமாம், தலையை சுற்றி துப்பாக்கி. மொத மொத என் மேலே அவதூறு வழக்கு போட்டது எம்ஜிஆர், தேசிய கட்சியில்.
அவரேவா?
எம்ஜிஆர் ரெண்டாவது ஆட்சிக்கு வந்து
இடையில கட்சி மாறணுங்கிற அந்த எண்ணங்கள் எதுவுமே இல்லையா?
என்ன எனக்கு என்ன ஆஃபர்ன்றீங்க?
அழைப்பு வந்திருக்குமே.
ட்ரிபிள் பெட்ரூம் வீடு அண்ணா நகரில் 2 வீடு தரேன், Indian Oil Corporation, Bharat Petroleum chairman வாங்கி தரேன், காரு தரேன், பங்களா தரேன், இதெல்லாம் எல்லாத்தையும் பொறுமையாக உட்காந்து கேட்டுட்டு கடைசியில் நான் சொன்னேன், அப்பாவை மாற்றணும்னு சொல்கிறீங்க, மாற்றலாம், தப்பு இல்லை, எங்கள் அம்மா வேசி ஆகிடுவா, என்கிட்ட இந்த வேலை வச்சுக்காதீங்கன்ட்டு.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, sivaji krishnamurthy அவர்களை ஒரு நட்சத்திர பேச்சாளரை பார்த்துருக்குறோம். ஒரு மேடைன்னு வந்துட்டாலே உங்களோட பேச்சுக்கே அங்கே ஒரு கூட்டம் இருக்கும் எப்போவுமே. கிட்டத்தட்ட அண்ணா பெரிய பெரிய தலைவர்கள் பேசின மாநாடுகள்லாம் இருக்குது. இப்போ உங்களுக்குன்னே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. எப்படி நான் sivaji krishnamurthy யார், உங்களுக்கு முதல் முதல் எப்படி திராவிட இயக்கங்களோட சேரணுங்கிற அந்த எண்ணம் வந்தது?
Sivaji கிருஷ்ணமூர்த்தின்றவன் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியின் மகன், ஒரு தெருக்கூத்து கலைஞன், ஒரு தகர வியாபாரி. இதுதான் என்னோடய லைஃப், புரியுதுங்களா? அது என்னென்னா, சுதந்திரம் வாங்கி முடிஞ்ச உடனே அப்பாவுக்கு பென்ஷனுக்கு அப்ளிகேஷன் தராங்க. இதை ஃபில் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு தியாகி பென்ஷன். அதில் அப்பா எழுதுகிறார், நாட்டுக்கு உழைத்தேன் கூலி வாங்க விரும்பவில்லைன்னு மொட்டை பெட்டிஷன் அப்படியே திருப்பி அனுப்பிச்சிடுறார் அவரோட மகன். சுதந்திர போராட்ட தியாகினாவே இயற்கையிலேயே அந்த சுதந்திர போராட்ட பக்தி பாடல்கள்லாம் வந்தால் அந்த படத்துங்களுக்கு தான் அப்பா கூப்பிட்டு போவார்.
உங்க பேச்சும் உங்கள் அப்பா மூலமாக வந்தது தான்.
ஆமாம், அவர் தான் தெருக்கூத்து கலைஞன்னு சொல்கிறேன்னு. சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, அவர் போடுற காஸ்டியூமு வாடகைக்கு வாங்க மாட்டார். தெருக்கூத்தில் அவர் வந்து கிருஷ்ணர், நாரதர், அந்த அம்மன் ரோலாக இருந்தால் அந்த கையெல்லாம் 10 கையெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ரோல், அது வந்து கடைசி ரோல்ன்றனால இடையில அந்த நாரதர், கிருஷ்ணர் இதெல்லாம் போடுவார்.
ஆமாம்.
எந்த காஸ்டியூமும் எங்கள் அப்பா வாடகைக்கு வாங்கினதில்லை. அது ரொம்ப நாள் பாதுகாத்து வச்சுருந்த அந்த பெட்டியை பல வெள்ளங்கள் வந்ததுனால அது போயிடுச்சு.
ஓ, இப்போ ஓனாகவே வச்சுருந்தாங்க சொந்தமாக.
சொந்தமாக. ஆனால் சாப்பாட்டுக்கே இருக்காது.
ஆ.
காலையில் சாப்பாட்டில் ஊற்றின நீச்ச தண்ணி தான் எங்களுக்கு சாப்பாடு.
ஓ, கலை மீது உள்ள ஆர்வத்தில் எல்லாமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த அந்த மெட்டீரியல் அது என்ன சொல்லுவாருன்னா, தொழில் மீது பக்தின்பார். அது எனக்குன்னு தயாரித்து எனக்காக வச்சுருந்தேன்னா அது எனக்கு பொருந்தும். ஒருத்தன் கொடுத்தா அதுக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணி என்னோடய உடம்பை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அது தேவையில்லைன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட தியாகியோட புள்ள தான். அதில் நான் சிவாஜி ஃபேன் ஆகிட்டேன். சிவாஜி ஃபேன் ஆகி அவர் வீட்டில் போய்,
இந்த நடிப்புனால அவரும் ஒரு நடிகர் அப்படிங்கிறதுல நடிப்பு மேலே ஈர்ப்பு.
ஆமாம், அப்பாவும் ஒரு நடிகர். ஆமாம், அங்கே போனதுனால எனக்கு வந்து அந்த ஒழுக்கம், நேர்மை, காலம் தவறாமை, இது வந்து எனக்கு சிவாஜிக்கிட்டேருந்து தான் வந்து. இப்போ 9 மணிக்கு எனக்கு மேடை எப்போ எந்த கூட்டத்துக்கு போனால் நான் தான் லாஸ்ட்டு. 9 மணிக்கு தான் மைக் கிடைக்கும். ஆனால் நான் 7 மணிக்கு போயிடுவேன் எந்த ஊருக்கு போனாலும். அது அவருக்கு கற்றுக் கொடுத்த பாடம். சம்மந்தமே இல்லாத அந்த உள்ளூரில் இருக்கிறவனை யாரும் காது குத்து கேட்க மாட்டான். அவன் நல்ல கண்டென்ட் ஒன்று கொடுப்பான்னுவார். ஒன்று, அவன் ஒரு லட்சக்கணக்காக பணத்தை செலவு பண்ணி மேடை போட்டு பண்ணுறவன், நீ அங்கே போய் சேர்ந்துட்டினா அவன் போட்ட பணத்துக்கு முதல் வந்துருச்சுன்ற திருப்தி அவனுக்கு. இதெல்லாம் சீக்கிரமாக போகிறதுக்கான காரணம். இப்படியே நான் இருக்கும்போது 1980, அப்போ நான் 67 தேர்தலில் அந்த மெக்கா போன் இருக்குல்ல தகரத்தில் வச்சுக்கிட்டு, அந்த ஃபோனில் 67ல் காளை மாட்டுக்கு காளை சின்னத்தை பார்த்து போடுங்கம்மா ஓட்டுன்னு 7 வயசில் 25 பைசா, அதுக்கு பேர் நாலணா அப்போது.
ஆமாம். 67ல் அண்ணா இது பண்ணும்போது.
ஆமாம் ஆமாம், நாலணா அப்போ அதுக்கு பேர்.
ஆ.
இப்போ தான் 25 பைசா, அப்போ அதுக்கு பேர் நாலணா.
ம். ம். நாலண்ணா.
நாலணாவுக்கு அந்த கிச்சிலி மிட்டாய்ன்னு சொல்லுவாங்கள்ல, கொடி ஏற்றுனா கொடுப்பாங்கள்ல, அது வந்து அந்த நாலணாவுக்கு 50 மிட்டாய் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ வந்து இந்த கேரி பேக்கு, பிளாஸ்டிக் பேக்கெல்லாம் கிடையாது.
ம்.
பேப்பரில் தான் 50 மிட்டாய் மட்டும்.
மடக்கி.
நான் என்னை தவிர 50 பேரை நான் ரெடி பண்ணுவேன்.
ம்.
தெரு தெருவாக ஓட்டு கேட்க போவோம்.
ம். காளை மாடுக்கா? ஒரு சுயேட்சை வேட்பாளர்.
காளை மாட்டுக்கு. அப்போ 67ல் காங்கிரஸுக்கு காளை மாட்டு சின்னம் தான்.
அப்படியா?
ஆமாம், புரியுதுங்களா?
Okay, okay. ஆ. எப்போ அப்போ சிவாஜி காங்கிரஸ்ல இருக்காங்களா?
காங்கிரஸ் அப்பா தியாகி இல்லை, 7 வயசில் அது.
ஆ. ஓ! அதனால. ம்.
அப்போவே 3-4 வயசு இருக்கும்போதே சிவாஜி படங்கள்லாம் அந்த டேக்ஸ் ஃப்ரீ படம்லாம் போடுவாங்க.
ம். ம், ம்.
அப்போவே ஸ்கூல் படிக்கும்போதே அதெல்லாம் பார்த்து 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 சிவாஜி உள்ளுக்குள்ளே வந்து அவரை மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது, அவரை மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கிறது, அவரை மாதிரி உள்ள ஒரு சில படத்தில் பனியன் இல்லாமல் சட்டை போடுவார், உடம்பு தெரிகிற மாதிரி, அந்த மாதிரி சட்டை போடுறது, இப்படி நம்ம வாழ்க்கை போயிருந்து அப்படியே அரசியலில் இருந்தேன்.
ம். ஆமா. ம்.
அதே காங்கிரஸ்லேயே இருந்தேன்.
காங்கிரஸ்லயே இருந்தீங்க.
ஆமாம், 1980ல் இங்கே தேர்தல், இங்கே ஆர்கே நகரில்.
ம். ஆர்கே நகர்ல.
அப்போது சிவாஜி மன்றத்தோட அகில இந்திய பொதுச் செயலாளர் வி. ராஜசேகரன் இங்கே கேண்டிடேட்.
ம்.
அவர் சிவகங்கை ராஜசேகரன்.
ம்.
இங்கே சென்னையில் அவர் சீட்டு வாங்கி தராரு சிவாஜி.
ஓ!
அப்போ இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரங்கெல்லாம், நாங்கள்லாம் இங்கே இருக்கும்போது வெளியிலேருந்து ஒரு ஆள் வரணுமா,
ம்.
அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி இங்கே கால்ரா ஹாஸ்பிட்டலுக்கிட்ட எல்லாம் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க.
ம்.
அவரும் இங்கே புதுசு, அப்போ அவர் ஊருக்கு தெரியணும்.
ம், ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இது முன்னாடி அந்த தேசத்துக்காக போராடின தியாகிகள்லாம் வீடு வீடாக போய் சந்திக்கிறார்.
ம்.
அது வரைக்கும் அந்த சிவாஜி மன்றம், சிவாஜி ஃபேனு, சிவாஜியை பார்க்க போகிறது, இதுக்காக நான் உதெல்லாம் வாங்கியிருக்கேன் வீட்டில்.
ம். ம்.
இங்கே குறுக்குப்பேட்டையிலலாம் சிவாஜி வந்தாருன்னா அந்த போட்டிருந்த சட்டையை எடுத்துகிட்டு போனால் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆ. ஆ.
அந்த பழைய பெட்டியில் அக்கில் கிழிஞ்சு போனது, காஜா விட்டு போன சட்டைலாம் ஒரு பெட்டியில் போட்டு வைப்பாங்க.
ம். ம்.
அதில் ஒரு பெட்டி எடுத்து டவுசருக்குள்ளே வச்சுட்டு சைலண்ட்டாக போட்டு சிவாஜியை பார்க்க போயிடுவேன்.
ம்.
வந்தால் கழுத்தை மட்டும் விட்டு மீதியெல்லாம் உரிச்சு எடுத்துருவாங்க என்ன.
ம்.
இப்படி தான் நம்மளோட, ஏன்னா இது வீட்டில் வேறு பக்கத்துலேயே வேலை, டின் கம்பெனி இருக்குது இப்போது அது பக்கத்தில் இருந்தால் தான்.
ம், ம். ம்.
அதில் காலையில் எழுந்தால் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் வேலை, 7 மணிக்கு மேலே ஸ்கூலு, 4:15க்கு ஸ்கூல் விட்டாங்கன்னா 5 மணிக்கு வரணும், 5 to 8:30 மறுபடியும் வேலை.
ம்.
இப்படியே தான் என்னோடய பயணம். அப்படியே நான் எஸ்எல்சி வரைக்கும் பாஸ் பண்ணி பியூசி காலேஜ் வரைக்கும் போயிட்டேன்.
ம்.
தேவராயா காலேஜில் பியூசியில் நேச்சுரல் ஃபிசிக்ஸ், சயின்ஸ், கெமிஸ்ட்ரி இதுதான் என்னோடய சப்ஜெக்ட்.
ம்.
அடுத்து டாக்டர் போகணுன்ற ஐடியாவில்.
ம். ஓ!
அந்த பொருளாதாரம் அப்பாட்ட இல்லை.
இல்ல.
அதனால் பியூசி அந்த கடைசி எக்ஸாம் ஃபீஸ்
பியூசி தானே. அதுக்கப்புறம் காலேஜ். அப்ப 12th mark தானே பியூசி.
அப்போ வந்து பியூசியே காலேஜ், 11 வரைக்கும் தான் ஸ்கூலு.
பியூசியே காலேஜ். ம். ஓ!
அப்போ பியூசி காலேஜ்.
ம்.
அப்போது அந்த கடைசி கட்டத்தில் அந்த எக்ஸாம் கட்டுவாங்க, பியூசிக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்.
ம்.
அப்போ அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு அப்பாவால் பணம் தட்ட முடியல.
ம்.
அதோட வாபஸ் வாங்கிட்டு நான் 79 வேலைக்கு போயிட்டேன்.
ஓ!
இவரை கேண்டிடேட்டாக போட்டோன்னு பார்க்க வரும்போது அப்பாவை பார்க்க வர்றார்.
ம்.
அப்பாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாம் கேட்கும்போது அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கார் அப்பாட்ட.
ம்.
அப்போ அவர் எந்திரிச்சு வெளியே போகும்போது, நான் பார்த்தவன்லாம் இவன் நல்லவன் மாதிரி தெரிகிறான், இவன் பின்னாடி நீ போ அப்படின்னு அப்பா சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் வெளியே அனுப்பாமல் எதையும் பண்ணாத இருந்தவர் அப்போ என்னை அடிச்சார். தேர்தல் பிரச்சாரம் ஆனால் அதுக்கு முன்னாடி நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
பண்ணிருக்கீங்க. ஆனா முறையா.
இருந்தாலும் ரைட் அண்ட் ராயலாக அங்கீகாரமாக அந்த தேர்தல் எனக்கு.
ம்.
அது என்னென்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி.
கூட்டணி. ம். ஓகே. ம்.
இப்போ அந்த காங்கிரஸ் கட்சிக்காரெல்லாம் அதிருப்தியில் இருக்காங்கல்ல, அப்போ அவரும் அவங்கள தவிர்த்துட்டு தானே வேலை வாங்கணும்.
ம். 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 ஆமா.
அப்போ நான் 19 வயசு பையன், 19 20 21ன்னு நினைக்கிறேன் பையன்.
ம். ம்.
அப்போ என்னை முழுமையாக என்னை பயன்படுத்திக்கிட்டார்.
ம்.
அப்போ அந்த திமுக நிர்வாகிகளோட பழகிறது, அவங்களோட ஒர்க்கு இதெல்லாம் பார்த்து நான் பிரமிச்சு போனேன்.
ம். ம். ஓ.
எதிர்கட்சியோட ஒரு ஓட்டை நீ ஃபால்ஸ் ஓட்டுன்னு கண்டுபிடிச்சி நிறுத்தினீன்னா உனக்கு 1+1ன்னு சொல்லி கொடுத்தாங்க எனக்கு அப்போ இருந்த திமுக தோழர்கள்லாம்.
ம். ஓ.
அதில் எனக்கு அவங்க மேலே அப்போத்துலேருந்தே ஈர்ப்பு.
ம்.
அவரும் சிவகங்கையிலேருந்து வந்து முழுக்க முழுக்க திமுககாரங்களை நம்பி அவங்க செலவுக்கு காசாக இருக்கட்டும், போஸ்டராக இருக்கட்டும், எது கட்டினா அவங்க கேட்குறது ஒரு பங்குன்னா இவர் 4 மடங்கு கொடுத்தார்.
ம். ம்.
அதில் அவங்களும் சந்தோஷமாக வேலை பார்த்து இதில் 1977 எம்ஜிஆர் 127 சீட்டு பிடிச்சாருன்னு நினைக்கிறேன்.
ஆ.
எனக்கு நினைவு ஞாபகமாக இருக்குன்னா 127 சீட்டு.
ஆமா. ஆமா.
80ல் ஆட்சியை கலைச்சிட்டு திருப்பி நிற்கும்போது 131 சீட்டு பிடிக்கிறார் எம்ஜிஆர்.
ஆமா.
ஆனால் அவர்கிட்ட இந்த பிடுங்கின ஒரே ஒரு சீட்டு ஆர்கே நகர் தான்.
ஓ! அப்ப ஜெயிக்கல.
ஆமாம், ஐசரி வேலன் 1977 நீங்கள் சொல்கிறீங்களே இப்போ நடிகர் விஜய், அது மாதிரி அப்போ நடிகர் ஐசரி வேலன் 77 அவர் கேண்டிடேட்டு, அவர் துணை அமைச்சராகவும் வராரு இங்கே.
ஆமாமா. ம். ஆ. ஆ.
ஆனால் 80ல் அவரை ராஜசேகரன் தோற்கடிக்கிறார். மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவர், மக்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர் நீங்கள் சொல்கிறீங்கல்ல. இவர் ஐசரி வேலனுக்கு வண்ணாரப்பேட்டை தான் வீடு, தொகுதிக்குள்ளேயே வீடு.
ஓ!
இவர் வெளியூர்லேருந்து வந்து ஜெயிச்சார்.
இருந்த வெளியூர்ல
அப்போது அவர் ஜெயித்தோடனே அவரோட உதவியாளராக அப்படியே அதோடு அப்படியே அதுக்கப்புறம் அந்த அந்த தேர்தல் முடிஞ்சது.
அப்படியா? அவங்க கூடயே உதவி. ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிவாஜியை ரசிப்பேன், போவேன், கூட்டத்துங்களை மேடையில் சைடில் உட்காந்துருப்பேன், அதெல்லாம் பண்ணுவேன். அவர் ஜெயித்த உடனே இந்த மண்டபம் தெருவில் நன்றி அறிவிப்பு கூட்டம், வாக்காளருக்கு நன்றி சொல்ல சிவாஜி வர்றார்.
ம். ம். ம்.
அவர் 9 மணிக்கு வர்றதா செய்தி.
ம்.
அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அப்போ அந்த காங்கிரஸ்காரெலாம் பெரிய ஆள் இல்லை, அப்போ நம்ம அந்த மைக் செட்டு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மைக் செக்குன்னு சொல்லுவான்ல, அந்த செக்கு நான் தான் பேசிகிட்டு இருப்பேன்.
ஆமா. ஆ. ஆ.
அந்த மைக்கு போட்டால் அப்படியே சுற்றி போய் எல்லா மைக்கும் வேலை செய்தான்னு வர்றதுக்குள்ளே நான் பேசிடுவேன்.
பார்த்து. ஆ. ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு 7:45 8 மணிக்கு என்னை பேச விட்டாங்க.
ம்.
என்னை தவிர்க்கவும் முடியாது, ராஜசேகரன் கூடவே இருக்கேன், பேச விடணும்.
ஆ. ம். ம்.
நான் பேச ஆரம்பித்து 15 நிமிஷத்தில் சிவாஜி வந்துட்டார் பின்னாடி.
ம். ஆ.
மேடைக்கு வந்துட்டார். மேடைக்கு ஏறி அவர் உட்காந்தோன்னே எல்லோரும் என்னை முடிக்க சொல்லி சட்டை பிடிச்சி வச்சோன்னா அவர் சொல்லிட்டார், நல்லா பேசுகிறான் அவனை விடுன்ட்டார். எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ம். ஆமாம், நம்ம ஒரு ரசிகனாக பார்த்து நம்மளையும்
55 நிமிஷம் நான் தான் பேசினேன்.
பேசுறீங்க. ம்.
மொத்த மேடை சிவாஜி முன்னாடி, அதுக்கு முன்னாடி எத்தனையோ மேடை பேசியிருந்தாலும் சரியான மேடை. 55 நிமிஷம் பேசி முடித்தோன்னே சிவாஜி கூப்பிட்டு சொல்லிட்டார், அடுத்து நான் தான், யாரும் இல்லைன்ட்டார். அவர் பேசி முடித்து அன்னைக்கு சாயந்தரமே அவர் வீட்டில் போய் காலடி எடுத்து வச்சார்.
அதுலேருந்து தான் sivaji krishnamurthy.
அதிலிருந்து அது தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர் தனியாக கட்சி தமிழக முன்னேற்ற முன்னணி ஆரம்பித்தா அதோட கொள்கை பரப்பு செயலாளர். அந்த கட்சியில் அப்படி தான் ஒரு எலெக்ஷனில் ஒரே நாள் 2 கூட்டம் மேஜர் சுந்தரராஜனை வச்சுன்னு பேச சொன்னாங்க. நான் இங்கேயும் பேசிட்டு காலையிலேருந்து ஆட்டோவில் சாயந்தரம் கூட்டம்னு சொல்லிவிட்டு சாயந்தரம் 2 கூட்டம் பேசினா எப்படி இருக்கும்? அப்போ இந்த கொருக்குப்பேட்டை ஸ்டேஜில் மயங்கி விழுந்துட்டேன். அன்றைக்கி கொண்டு போய் ட்ரிப்ஸு கிப்ஸு போட்டு மறுநாள் காலையில் வீட்டு முன்னாடி எடுத்து நிற்க வச்சாங்க. அப்போ அங்கே மேஜர் சுந்தரராஜன் இருந்தார். அவர் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதா நினச்சி உணர்ச்சி வசப்படுற மாதிரி நடிக்கணும், முழுமையாக உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு மேஜர் சுந்தரராஜன் சொல்ல, அப்போ சிவாஜி இடையில சொல்கிறார், ஏய் உன் வேலைலாம் அவனுக்கு கத்துறாது, அவனுக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் சொல்லியிருந்தா நீ சாயந்தரம் வரைக்கும் சொல்லுவேன். அவர் என்னை வளர்த்த பக்குவப்படுத்தின. அப்படியே வரும்போது 89 கட்சி ஆரம்பித்து தேர்தலில் நின்று தோற்று போயிடுறோம். சிவாஜி உட்பட எல்லாம் தோற்று போயிடுறோம்.
ஆமாம்.
அப்போது இந்த வட சென்னை பார்லிமெண்ட்டுக்கு மட்டும் இடைத்தேர்தல் வருது, NVN சோமுன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ, ஓகே.
அப்போது அந்த திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்றாரு.
ம்.
அப்போ தேர்தல் பணிமனை திறக்க அப்போது ஒன்றுபட்ட மாவட்ட செயலாளராக அந்த TR Balu அந்த தேர்தல் பணிமனை திறக்க வர்றார்.
ம். ம்.
அதில் நான் பேசுகிறேன்.
ம்.
அப்போ அவர் எனக்கு அப்புறம் TR Balu பேசும்போது சொல்லிடுறார், இந்த செடி நல்லா வளரும் போல், இதை பிடுங்கி நட்டால் நல்லாயிருக்கும்.
ம். ம். அப்படின்ட்டு இருக்காங்க.
அவர் இது சிவாஜி காதுக்கு போய், ஏப்பா நானே கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒருத்தனை வச்சுருக்கேன், அவனையும் நீ பிடுங்கி நட்டுக்கினா நான் எங்கே போகிறேன்?
ம். ம்.
இப்படி பல விஷயங்கள். கட்சி ஆரம்பித்தோடனே நான் தமிழக முன்னேற்ற முன்னணி ஆரம்பித்தோன்னே காங்கிரஸ்காரெல்லாம் சனியை அவன் இவன்லாம் பேசுவாங்கல்ல.
ஆமாம்.
அப்போ நான் அதுக்கு பதில் சொல்கிறதா நினச்சி
ம்.
ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி எல்லாரையும் போட்டு விமர்சனம் பண்ணோம்.
ம்.
வீட்டுக்கு கூப்பிட்டார்.
ம்.
கூப்பிட்டு பெல்ட் எடுத்துட்டார் கையில்.
ம்.
அந்த டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா 12 பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க, பெரிய டைனிங் டேபிள்.
ஆமாம்.
அவர் என்ன விரட்ட, நான் அவர் பின்ன அவர் கையில் சிவாஜி உனக்கு நேரு குடும்பத்தை பற்றி மயிராடா தெரியும், நீ என்னடா பேசுகிற?
சிவாஜி சார். ம். ம்.
இல்லைப்பா உன்னை வந்து சனியங்கனின்னு என்ன பேசிட்டா பேசுகிற, உன்னை பேசுகிறா, நேரு குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம். இல்லைப்பா நான் அந்த அர்த்தத்தில், டேய் நீ யார்? இப்போ கவுண்டமணி சொல்லுவான்ல, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், அப்படியே சொன்னார்.
அப்போ அவர் சொன்ன அந்த படத்தில் அந்த டைலாக் வந்தப்போ இது அப்பா சிவாஜி நம்மளை பார்த்து சொன்னதாச்சேன்னு தான் நினச்சிக்கிட்டேன். நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு மற்றவங்க தெரியாததுன்னு தெரியும், நீ அந்த அர்த்தத்தை தான் பேசுகிறேன்னு அவர் ஒரு அர்த்தத்தை சொல்லி அது சொல்ல, அதுக்கப்புறம் கமலாமா வந்து தளபதி சண்முகம் வந்து அவரை சமாதானப்படுத்தினாங்க. அப்போவே அப்படி தான் யார் சிவாஜியை விமர்சித்தாலும்.
எடுத்தாங்க என் ம்.
அதே மாதிரி 1980 இவர் ஜெயிச்சு MLA ஆனவுடனே இந்திரா காந்தி அம்மா ஏர்போர்ட்லேருந்து காங்கிரஸ் மாநாடு இதில் நம்ம தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில், அப்போ காங்கிரஸ் அலுவலகம் அங்கே தான் இருந்துச்சு.
ம். ஓகே.
அப்போ ஏர்போர்ட்லேருந்து சிவாஜி மன்றம் வந்து காங்கிரஸ் தேனாம்பேட்டை மைதானத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் மன்றம்.
ம்.
அங்கேருந்து ஒருத்தன் ஃபோனு, செல்ஃபோன் கிடையாது. அண்ணன் இந்திரா காந்தி அம்மா ஜீப்பில் ஏறினாங்க, கருப்பை மூப்பனார் பின்பக்கம் தள்ளி விட்டார், அண்ணன் பின்னாடி தான் நின்றுட்டு வராரு அப்படின்ட்டாங்க.
ம்.
பொறுத்து பொறுத்து காத்துட்டே இருந்தேன். இந்திரா காந்தி அம்மா இறங்கி ஜீப்பை விட்டு இறங்கி முன்னாடி நடந்தது.
ம்.
கருப்பை மூப்பனார் பின்னாடி போனார், அவர் வேட்டி அவுத்துட்டார்.
ம்.
அப்போ அன்றைக்கி மறுநாள் காலைல செய்தியில் மூப்பனார் வேட்டி வகுப்பு சிவாஜி ரசிகர் ஆவேசம், இதுதான் செய்தி.
ம்.
அது நான் தான்.
ஓ!
84ல் சிவாஜி மன்றம் மாநாடு போடுறாங்க பட்டின.
மூப்பனார் அந்த டைம்ல பயங்கரமான அப்ப தலைவர்ல?
ஆமாங்க, யாராக இருந்தாலும் ஏங்க நான் எவனையும் பார்க்க மாட்டேன்றேன்.
ஆ.
அடுத்த கதையை சொல்கிறேன் கேளுங்க.
ஆ.
84ல் சிவாஜி மன்றம் மாநாடு பட்டினப்பாக்கத்தில்.
ம்.
மாநாடெலாம் முடிஞ்சிடுச்சு, சிறப்பான மாநாடு நடந்து முடிஞ்சிடுச்சு.
ம்.
வீட்டில் உட்காந்து சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டார், இந்த ஐயருக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியல, யார் ஆர் வெங்கட்ராமன், அவருக்காக நான் போய் பிரச்சாரம் பண்ணேன், பணம் கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன்.
ம்.
அந்த ஐயரு நம்மளுக்கு வண்டி கொடுக்க முடியாதுன்னு 4 பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்ட்டார்.
ம்.
அப்போ இராணுவ மந்திரி யார்?
ம்.
ஆர் வெங்கட்ராமன். இது சொல்லி 4வது நாளே ஆர் வெங்கட்ராமன் சென்னைக்கு வர்றார். அப்போ கட்சி ஆஃபீஸுக்கு வரணும்ல, காங்கிரஸ் மைதானத்துக்கு வந்து தானே ஆகணும்.
ம்.
அப்போ எல்லாம் தரையில் உட்காந்துருக்கோம். அவர் இராணுவ மந்திரி பாதுகாப்பெல்லாம் வெளியே நிற்க வச்சுட்டு உள்ளே நிற்கிறார்.
ம்.
அந்த அப்போல்லாம் வைக்கிங் அவாய் செப்பல்னு ஒரு செப்பல் ஒன்று வரும்.
ம்.
இப்போ அந்த செப்பல்லாம் மார்க் விழாது.
ஆ.
அந்த செப்பலை தூக்கி அடிச்சிட்டேன்.
யார?
யாரை?
ராணுவ மந்திரி.
ஆமாம்
டிஃபென்ஸ் மினிஸ்டருங்க அவரு.
ஆமாம், தலையை சுற்றி துப்பாக்கி.
ம்.
சிவாஜி அடித்து பிடிச்சி வந்து என்னை காரில் தூக்கி போட்டு போய் சுட்டு இருந்தான்னா செத்துருப்பேடா, நான் உங்கள் குடும்பத்துக்கு நான் என்னடா பதில் சொல்கிறது?
ம். ம்.
இப்போ விஜய் மாநாட்டு மாதிரி என்னை தூக்கிலாம் போடல, என்னை வந்து அரவணைச்சிட்டு போனார்.
ம்.
அப்போ கல்யாணம் ஆகலை.
ம். ம்.
அதாங்க இந்த போர்ட்ஸு இந்த வேகம் இப்போ இல்லை, எனக்கு 6 வயசுலேருந்து ஊறி போனது.
ம்.
எதிரியாக எதிரி, சமரசம் கிடையாது.
ம்.
அதில் இது பின்விளைவை பற்றி யோசிக்கிறது இல்லை. அதில் நல்லாவே பண்ணுவேன் நான்.
எப்படி திமுகவோட ஐக்கியமானது?
திமுக ஐக்கியமானது மறைந்த மாவீரன் அண்ணன் KPP சாமி சிவாஜியோடு தான் இருந்தேன். அவர் தான். இதில் வேடிக்கை என்னென்னா, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வித்தியாசமே கிடையாது.
அவர் மறைவு வரைக்கும்.
அவர் மறைவு வரைக்கும் அவர் வீட்டில் ஒரு பிள்ளையாக வளர்ந்தேன். அவரை யார் பேசினாலும், அதே ஜெயலலிதாவே ஒரு வாட்டி பேட்டி கொடுக்கும்போது சுதந்திர தினமோ ஏதோ ஒன்றுத்துக்கு வானொலியில் தொலைக்காட்சியில் பேட்டி எடுத்துட்டாங்க சிவாஜி.
ஆ.
அப்போ அந்த அம்மா சிஎம் உங்களை பற்றி ஒன்றுமே சொல்லலையே சிவாஜின்னு கேட்டிருக்காங்க அந்த அம்மாவை.
ம். ம்.
அந்த அம்மா சிவாஜிக்கு உடம்பு தான் பெருசு, மனசு சின்னதுன்னு சொல்லிச்சு.
ம்.
அடுத்த கூட்டத்தில் வச்சு அந்த அம்மாவை பேசி,
ம். என்ன பேசியிருந்தீங்க?
அது வேணாம், இப்போ வேண்டாம்,
ஒரு வார்த்தை சொல்லுங்க. வேண்டாம். சரி, மறைந்துட்டாங்க அப்படின்னா. ம்.
மறந்தது மறந்தது தான்.
ம்.
என்ன அப்போ நான் பேசி அப்போவே கேஸு.
ம்.
1980ல் ரெண்டாவது வாட்டி முதலமைச்சரானார்ல எம்ஜிஆர்.
ஆமா.
அப்போது இந்திரா காந்தி அம்மா அரிசி கொடுக்கலன்னு சொல்லி மெரினா பீச்சில் ஒரு உண்ணாவிரதம் உட்காந்துட்டார்.
ம்.
அவரை கண்டித்து தமிழ்நாடு பூரா சிவாஜி மன்றம் ஆர்ப்பாட்டம். அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டோம். ஜெயிலுக்கு போயிட்டு 4 நாளில் எல்லாரையும் பெயில் எடுத்துக்க சொல்லிட்டு ராஜசேகரன் மட்டும் உள்ளே இருந்துட்டார். அதை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க கூட்டம். அடி பின்னி எடுக்கிறேன். மொத மொத என் மேலே அவதூறு வழக்கு போட்டது எம்ஜிஆர்.
ஓ!
தேசிய கட்சியில்
அவரேவா?
எம்ஜிஆர் ரெண்டாவது ஆட்சிக்கு வந்து.
ம். ம்.
அப்போ சிவாஜி அந்த கோர்ட்டுக்கு மொத மொத ஹைகோர்ட்டுக்கு போகிறேன்.
ம்.
50 ஆட்டோ ரிக்ஷான்னு நினைக்கிறேன், 25 காரு. நான் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு ஊர்வலம். இதுக்குள்ளே நேரு சிலை இருக்குது, அங்கே காமராஜ் சிலை இருக்குது, இதெல்லாம் மாலை போட்டு ஊர்வலம்.
ஆ.
அப்போ இப்போது இந்த உடம்பு இருக்குது, இப்போவே இப்படி தான் இருக்கேன்னா அப்போ இதை விட மெலிசாக இருப்பேன். அந்த அரசியல் ட்ரெஸ்ஸு போடவே மாட்டேன்.
ஆ.
கலர் பேண்ட்டு கலர் ஷர்ட்டு உங்களை மாதிரி தான் இருப்பேன். மேடைக்கு போனால் எங்கே போனாலும் அப்படி தான். ஜட்ஜே என்னை நிமிர்ந்து பார்த்தேன், இவ்வளோ வக்கீல். அப்போ சொல்கிறாரு சிவாஜி, என்எம் மணிவர்மா இருக்கார், ஆ முத்தையா இருக்கார், அவர் எக்மோர், இவர் ஹைகோர்ட்டு. 150 200 வக்கீல் கோர்ட்டு உள்ள இருந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
நான் போய் அந்த கோர்ட்டு கூண்டுக்குள்ளே நின்னா எங்கே தெரியும்? தலை மட்டும்தான் தெரியும்.
சரி. ம்.
அவ்வளோண்டு ஆளை பார்த்து ஜட்ஜி இவனுக்கு இவ்வளோ பேரான்னு பார்த்தாரு.
ம்.
அந்த வரலாறுலாம் உண்டு நம்மளுக்கு. அதனால் வந்து நான் எதையும் எப்பவும் வந்து எதிர்பார்த்து இருக்கிறது இல்லை.
ம்.
எதிர்பார்ப்புன்னு ஒன்று வந்துருச்சுன்னா ஏமாற்றம் வந்துடும். அதே 84ல் ராஜீவ்காந்தி செத்தார்ல, ராஜீவ்காந்தி செத்தப்போ சிவாஜி டெல்லிக்கு போயிட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில் சென்னைக்கு நேராக வந்து சிவாஜி மன்றம் தனியாக போடுன்ட்டார். அவர் ரெஸ்பான்ஸ் சரியாக இல்லைன்ட்டு. வெள்ளிக்கிழமை எங்கள் அம்மா அந்த குளிக்கிறதுக்கு கம்மல்லாம் ஊற்றி வைப்பாங்கல்ல, அதை அவுத்து வச்சுருந்தா புறா கூண்டில் அதை கொண்டு போய் அடகு வச்சு நான் நாமினேஷன் போட்டேன் 84 தேர்தலில்.
ம். ம். ம்.
அப்போ உடனே குலாம் நபி ஆசாத் தனி ஃப்ளைட்டில் வந்து சிவாஜியை ஏற்றிட்டு போய் உனக்கு எத்தனை சீட்டு வேணும்னு கேட்டு 6 MLA 5 MP.
ம். ம்.
அந்த எம்பியில் ஒவ்வொருத்தனா டிக்கெட் அடிக்கிறார் சீட்டுக்கு. இன்னும் என் மைண்டில் அப்படியே இருக்குது அந்த பசுமையாக. அன்னைக்கு மட்டும் அமைதியாக ராஜசேகரன் இருந்திருந்தாருன்னா நான் கேண்டிடேட்.
ஓ!
84ல் நின்ன நாய் பேய் நரி எல்லாம் ஜெயிச்சிச்சு. அப்படியே டிக்கெட் அடிச்சுட்டு வர்றார்.
திருவாடனை சொர்ணலிங்கம், விழுப்புரம் செல்லப்பா, பவானி சாகர் EVK Elangovan, இப்படியே அடிச்சுட்டு வரும்போது ஆர்கே நகர் ராஜாரா நிற்க போறியா இல்லையா, அவன் என் பையன் இருக்கான். எல்லாரும் நின்று இவனும் நின்றுட்டா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு யார் இருக்கா, இவனை அடுத்த ரவுண்டு பார்க்கலான்ட்டாங்க.
அப்போ ஜெயிச்சு அப்போ இன்கேஸ் அவங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா MLA.
ஏங்க அப்போ இந்திரா காந்தி சாவு, எம்ஜிஆர் சாவுங்க,
ஆமாம் ஆமாம்.
உதவாதெல்லாம் வந்துடும். நான் இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணுக்காக இருக்கிறேன், நான் எவ்வளோ பெரிய ஓட்டில் ஜெயிச்சிருப்பேன். அந்த வாய்ப்பு அப்போ போச்சு, அதோடு போச்சு. 91ல் மறுபடியும் கலைஞர் வந்துட்டார் மூணாவது வாட்டி. அப்போ வீட்டுக்கு நான் அந்த கவுன்சில் எலெக்ஷனுக்கு மனு கொடுக்க போகிறேன். எதுக்கு இந்த ஊர்வலம், எதுக்கு இத்தனை ஆட்டோ, எதுக்கு இத்தனை வார்டு கேட்குற, உனக்கு திமுக கூட்டணியில் ஒரே ஒரு வார்டு கொடுத்தா கூட ஆர்கே நகரில் நீ தான் கவுன்சிலரு, அண்ணன் வந்து பிரச்சாரம் பண்ணுற உனக்குன்னாரு. உடனே கோர்ட்டுக்கு போய் அந்த தேர்தல் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் சாகிற வரைக்கும் அந்த எலெக்ஷன் நடக்கலை. இந்த மாதிரி சூழ்நிலை தான் 2006ல் கேபிபி சாமி திருவத்தூரில் ஜெயிக்கிறாரு, MLA ஆகிறாரு, மந்திரியும் ஆகிறார். அவர் தான் என்னை கூப்பிட்டு பேசினார். அப்போ கூட நான் சொன்னேன், உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன்னாரு. எனக்கு ஒன்றும் வேணாம், தன்மானமும் சுயகௌரவமும் எப்போ உங்கள்கிட்டருந்து போகிற மாதிரி எனக்கு தோணுதோ அப்போ நான் இருக்க மாட்டேன். அவரும் சொன்னார், நான் சாவுற வரைக்கும் உனக்கு அந்த மரியாதை குறையாது, என் காரில் ஒரு இடம்னு சொன்னார். அவர் உயிரோடு இருக்கிற கடைசி நாள் வரைக்கும் அவரோட அதே மரியாதையோடு இருந்தால் அவர் தான் என்னை இந்த கட்சிக்கு கொண்டு வந்தார். இப்போ அவங்க தம்பி கேபி சங்கர் MLA இப்போ இந்த போன 10 வருஷம் ஆட்சியில் என்னை காப்பாற்றுந்து, கரை சேர்த்துந்து, என்னை வாழ வச்சது. இன்றைக்கும் எனக்கு மாதம் சம்பளம் மாதிரி கொடுத்துட்ருக்காரு. எது போனாலும் போன 10 வருஷம் ஆட்சியில் எனக்கு வந்த இன்னல்கள், சிறை வாழ்க்கை, என்னை போலீஸு தேடினது, என்னை அடித்து பேச முடியாமல் பண்ணணும்னு நினச்ச போதெல்லாம் என்னை காப்பாற்றுந்து அவர் தான். அந்த குடும்பம் தான் எனக்கு வந்து
இவ்வளோ பெரிய பெரிய இதில் நிறைய பேரோடெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேரோட பழகிருக்கீங்க. ஆனால் பெரிய வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி தெரியலையே. ஒரு சின்ன வீடு, ஒரு சின்ன குடும்பம், சின்ன வட்டத்துக்குள்ளேயே தான் இருக்கீங்க.
அதுதான் போதும் என்ற மனமே பொன்சை மருந்துன்னு சொன்னேன்ல. எனக்கு வந்து நான் எதுவும் வேணாம், அதான் நான் சொன்னேன். இப்போ அந்த சீட்டு கொடுத்துருந்தா நான் நின்றுருப்பேன் MLA, அது வேறு. கொடுக்கலன்னு அழுவ மாட்டேன்.
ஆனால் வருத்தப்பட்டிருக்கீங்களா அந்த?
ஆமாம், அந்த டைம் வருத்தப்பட்டேன். சரி, சிவாஜி நம்ம தான் சார். நான் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் சிவாஜிகிட்ட செய்தி போய் சேரணுன்னா என்னை வச்சு கூட்டம் போட்டால் தான் போய் சேரும். நான் உண்மையை அப்படியே சொல்லுவேன். இன்றைக்கும் திமுகவில் கூட்டத்துக்கு போனால் அதை பற்றி ரிப்போர்ட்டு கொடுக்குற ஒரு ஆள் நான். அப்படி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். அந்த சின்ன வட்டம் சொன்னீங்களே, அதில் மிகப்பெரிய இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கே போய் இப்போ சமீபத்தில் போன 13 to 17 ஊட்டிக்கு போயிருந்தேன் ஃபேமிலியோட. கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சு. எனக்கு அது டைமே இருக்கிறதில்ல.
இல்லை. ஆமாம்.
சரி 4 நாள் போகலான்னு போனேன். என்னோடய ஃபேமிலியோட ப்ரைவசியே கெட்டு போச்சு. எங்கே இறங்கினாலும் 20 பேர் சுற்றி ஃபோட்டோ எடுக்கணுன்றான்.
சுத்திடுவாங்க.
அதனால் அந்த 4 நாள் டூரில் அவங்களுக்கு தான் மன கஷ்டம்.
அது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். அதனால் இவ்வளோ ஜனத்தை சேர்த்து வச்சுருக்கிறேன், இவ்வளோ ஜனத்தோட செல்வாக்கில் இருக்கிறேன், இவ்வளோ பேரோட உள்ளத்தில் வாழறன் போது வீடு சின்னதாக இருக்கிறதுனால இப்போ இனிமேல் வந்து கொஞ்சம் காலத்தில் அப்படியே ஆளை 6 அடி தோண்டி கூட புதைக்க போகிறதில்ல. கொஞ்சோண்டு டப்பாவில் கொஞ்சம் மாவு கொடுப்போம், அதுக்கு தேவையான வாழ்க்கை வாழறேன். 2 குழந்தைகள் அழகாக கட்டி கொடுத்துருக்கேன், 2 மாப்பிள்ளைகள். இப்போ இந்த 64 ஜெயில் வாழ்க்கையில் பொண்ணு மாப்பிள்ளை இவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்னை கரை சேர்த்தி கொண்டு வந்தாங்க. வந்தேன், சின்னவரை பார்த்தேன். அவர் தான் முழு மூச்சாக என்னை இந்த கட்சியில் சேர்த்தவர். 2.5 மாதம் ஜெயிலுக்கு அப்புறம் நான் இருக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொன்னார். அதனால் முதலமைச்சர் என் மேலே அன்பாக இருக்கு.
இடையில சஸ்பெண்ட்லாம் ஆனீங்கல்ல?
2.5 மாதம் ஜெயிலு, 8 மாதம் சஸ்பெண்டு.
அந்த 8 மாதம் சஸ்பெண்ட் அப்போ வேற கட்சிக்கு போகணும் அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சா?
2023
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கட்சியிலே நான் ரொம்ப நாள் இல்லை.
ம்.
அந்த வருஷத்தில் ஜனவரி மாதத்தில் அப்போ அந்த கவர்னர் பிரச்சனை இருந்ததில்ல, சட்டசபையிலேருந்து எழுந்து ஓடி வந்துட்டார்.
ம். ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அப்போ பிரச்சனையாகி பிப்ரவரியில் ஜனவரி போகிக்கு முதல் நாள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டேன்.
ம்.
மே மாதம் சேர்ந்தேன். ஜூன் மாதம் குஷ்பு மேட்ரு பேசிட்டு கட்சியிலேருந்து நீக்கப்பட்டேன். அதோட 2024 பிப்ரவரியில் தான் நான் கட்சியில் சேர்ந்தேன்.
இடையில கட்சி மாறணுங்கிற அந்த எண்ணங்கள் எதுவுமே இல்லையா?
என்ன எனக்கு என்ன ஆஃபர்ன்றீங்க?
அழைப்பு வந்திருக்குமே. ஆ.
வயசாகி போச்சு, கடைசி காலம், ட்ரிபிள் பெட்ரூம் வீடு அண்ணா நகரில் 2 வீடு தரேன், Indian Oil Corporation, Bharat Petroleum chairman வாங்கி தரேன், காரு தரேன், பங்களா தரேன், அண்ணா நகர் வீட்டில் ஒரு வீடு வாடகை விட்டு ஒரு வீட்டில் சந்தோஷமாக வாழு, பிஜேபி, ஆமாம் பிஜேபி மேடை ஏற மாட்டியா, ஏறாத, ஒரு வீடு 2 லட்ச ரூபா வாடகை வரும், அந்த வாடகை வாங்கி சாப்பிடு, மேடை ஏறணும்னு நினைக்கிறியா, ஒரு மேடைக்கு 1 லட்சம், இதெல்லாம் எல்லாத்தையும் பொறுமையாக உட்காந்து கேட்டுட்டு கடைசியில் நான் சொன்னேன், என்ன மொத்தத்தில் அப்பாவை மாற்றணும்னு சொல்கிறீங்க, மாற்றலாம், தப்பு இல்லை, எங்கள் அம்மா வேசி ஆகிடுவா, என்கிட்ட இந்த வேலை வச்சுக்காதீங்கன்ட்டு.
ம். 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 இதெல்லாம் கூப்பிட்டாங்க. ம்.
ஜென்மத்துக்கும் திருந்த மாட்டேன் நீ போயான்ட்டு போயிட்டாங்க.
ம்.
அது மாதிரி நிறைய பேர்.
இறுதியான கேள்வி, இப்போ இன்னும் எத்தனை காலங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக கொள்கையோடையே பயணிக்கணுங்கிற ஆசை, இல்லாட்டா தொடர்ந்து இருக்கணும்?
இறுதி வரை இறுதி.
ம். இறுதி மூச்சு வரை.
ஆமாம், ஒரே ஒரு ஆசை. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, வீடு வாசல் பதவி அதெல்லாம் தேவை. கண்டிப்பாக அந்த பதவிக்கு நான் தகுதி இருக்கிறதோ இல்லையோ, அதற்கு போய்விட்டால் அதற்குண்டான தகுதியை நான் வளர்த்துக்கொள்வேன். அடையிற வழி வேறு மாதிரியா இருந்துச்சுன்னா, என்னோடய தன்மான சுயகௌரவத்துக்கு இழுக்கா இருந்துச்சுன்னா அதை அடைய மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, என்னோடய இறுதி ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டிக்கடா பட்டினமால சிவாஜி பாடுவார், எல்லோருக்கும் ஊர்வலம் 2 முறை, அதில் ஒரு கட்டம் முடிந்ததுன்னு. எனக்கும் அது ஒரு கட்டம் முடிஞ்சது. கல்யாணத்துக்கு ஒரு ஊர்வலம், இறுதி ஒரு ஊர்வலம், எனக்கு 3 நடக்கணும்.
ம்.
நான் மேடையில் பேசிகிட்டு இருக்கணும், இந்த திமுக பேசிகிட்டு இருக்கணும். அப்போ எனக்கு மரணம் நிகழணும். அங்கேருந்து என் வீட்டுக்கு ஒரு ஊர்வலம், வீட்டிலேருந்து இடுகாட்டுக்கு ஒரு ஊர்வலம். இது மட்டும்தான் என்னோடய ஆசை. இந்த மண்ணுக்கு இந்த மக்கள் கட்சி, நான் கண்ணை மூடும்போது கூட இந்த கட்சி ஆட்சியில் இருக்கணும். இதுதான் என்னோடய ஆசை.
நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.